மீனராசி அன்பர்களே, இந்த விசுவாச வருஷத்திய கோச்சார பலன்களை நான் இப்ப உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். மீனராசிக்கு பொதுவா ஏழரை சனி, ஜென்ம சனி வந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஜென்ம சனி என்ன பண்ணும்? ஜென்மத்துல சனி பகவான் வந்தாக்கா ஜென்மம் உடம்புல வந்து ஒரு அசதியை வலியை ஏற்படுத்துவாரு. நம்மளோட சுறுசுறுப்பை முடக்கி போடுவார், சோம்பல்தனத்தை கொடுப்பாரு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிக்கிறோம். அதை எதிர்த்து இயங்க ஆரம்பிச்சதுனால சனி பகவான் சந்தோஷப்படுவார். அப்போ நம்ம சுறுசுறுப்பா இருந்து செயல்பட்டோம்னாக்கா நல்ல பண வருமானம், நல்ல ஆரோக்கியம் எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். குரு பகவான் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு. எட்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இருந்த சில சில கெட்ட பேர்கள்லாம் நீங்கி நல்ல பேர் புகழ் இது எல்லாமே குரு பகவான் வாங்கி கொடுத்துருவாரு உங்களுக்கு. அதே சமயத்துல ஒரு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாரு, சனி பார்க்கிறாரு, குரு பார்க்கிறாரு. சனிக்கு பேர் கர்மகாரகர், தொழில்காரகர்னு பேர். அப்போ உங்களுடைய தொழில் சனி பயிற்சி குரு பயிற்சியில நல்லாவே இருக்கும். நல்ல மேம்பட்ட நிலையில வருவீங்க. நல்ல ஒரு பேர் புகழ் எடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் நீங்க இப்ப இருக்கீங்க. பன்னெண்டாம் இடமான விரயத்தானத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு விரைய செலவுகள் எதுவும் அந்த அளவுக்கு வராது, உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். குரு பன்னெண்டுல இருந்தாதான் சுப விரயங்களை கொடுப்பாரு. குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது விரயங்கள் எதுவும் இல்லாம நல்லபடியா புத்திசாலித்தனமா நீங்க உங்களுடைய பணத்தையும் பொருளையும் பாதுகாப்பா தான் வச்சிருப்பீங்க. அதனால மொத்தத்துல இந்த ஏழரை சனியை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். சனி பரிகாரங்கள் பொதுவாகவே திருநங்கை, முதியோர், மாற்றுத்திறனாளிகள், தூய்மை பணியாளர்கள் நீங்க உதவி பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச உதவிகள். இதுவே சனியுடைய அம்சமா இருக்கிறவங்க இவங்களுக்கு நீங்க உதவி பண்ணீங்கன்னாக்கா அவர் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு நன்மை தான் பண்ணுவார். இப்ப கோச்சார பலன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி வந்து எந்த கெடுதலுமே பண்ணாது, பயப்பட வேணாம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோதிடர், அவங்க குடும்ப ஜோதிடரை ஆலோசிச்சு பாருங்க. கோச்சாரத்துல உங்களுக்கு நல்ல தசாபுத்தி பலன் இருந்தா நல்ல பலன்கள் கண்டிப்பா நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம். Pirapanja Inaipugal யூடியூப் சேனல்ல Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்க, அவங்களெல்லாம் பார்க்க சொல்லுங்க. இதுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. இப்ப உங்களுக்கு ஏதாவது இதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம அதை பத்திலாம் கிளியரா நம்ம விவாதிப்போம்.